சந்தோஷம். யாகம், யாகத்தில் புறத்திலே அக்னியை வைத்து அக்னியை வளர்த்து நாம் விரும்புகின்ற அனைத்தையும் பெறுவதற்காக செய்யப்படுவது. யாக குண்டங்களிலே பல்வேறு பொருட்களை அதில் அளிப்பது. இந்த பல்வேறு பொருட்களை அளிக்கின்ற பொழுது சிறிய வயதில் நமக்கு சந்தேகம் இருந்தது. அந்த பகுத்தறிவு வேலை செய்தது. எல்லா பொருட்களையும் அந்த யாக குண்டத்திலே ஒருவருக்கும் பலனளிக்காமல் போடுகிறார்கள். அதை யாராவது இல்லாதவர்களுக்கு கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்று அந்த சிந்தனை இருந்ததுண்டு. ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கின்ற பொழுது இந்த பிரபஞ்சத்தினுடைய தத்துவம் புரிகிறது. அதாவது ஒருவருக்கு ஒரு பழத்தை கொடுக்கின்றோம், ஒரு மாம்பழத்தை கொடுக்கிறோம் என்று வையுங்கள். அந்த ஒருவருக்கு பயன்படும், ஒரு வேளைக்கு பயன்படும். ஆனால் அதே அந்த மாம்பழத்தை மாம்பழத்தை அந்த விதையை விதைக்கின்ற பொழுது அந்த விதையிலிருந்து உருவாக்கப்படுகிற மரம், அந்த மரத்திலிருந்து அந்த ஒரு மரம் கொடுக்கின்ற அந்த கனிகள் பல மக்களுக்கு சென்று பலனளிக்கிறது. நீங்கள் எதை அக்னியில் போடுகிறீர்களோ, இதனுடைய தாத்பரியம் என்னவென்றால், எதை நீ மண்ணில் போடுகிறாயோ, எதை நீ கொடுக்கிறாயோ அதை பல மடங்கு பெருக்க செய்யலாம். குறிப்பாக இன்று நீர், கடலில் உள்ள நீர் சூரியனின் வெப்பத்தால் ஈர்க்கப்பட்டு நீராவியாகி அது மீண்டும் மழையாக நமக்கு கொடுக்கிறது. அதனால்தான் பஞ்சபூதங்களுக்கு, இந்த தேவர்களுக்கு நாம் எதை அளிக்கிறோமோ அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு பல்வேறு பொருட்களாக பல மடங்கு அவர்கள் இந்த மனித சமுதாயத்திற்கு கொடுக்கிறார்கள். அதனால்தான் தேவர்கள் என்றாலே நாம் அந்த இயற்கை தான், பஞ்சபூதங்கள் தான். பஞ்சபூதங்களுக்கு நாம் எதை செய்கிறோமோ அது நமக்கு திருப்பி செய்கிறது. இதை முன்னர் காலங்களில் இவை காண இயலாத நுண்ணிய ஆற்றலாக இருப்பதால் இவைகளை மனதில் நிறுத்தி கொள்வதற்கு ஒரு உருவத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அக்னிக்கு ஒருவர், நிலத்திற்கு ஒருவர், நீருக்கு ஒருவர், அக்னிக்கு ஒருவர், காற்றுக்கு ஒருவர், விண்ணுக்கு ஒருவர் என்று உருவங்களை எல்லாம் ஏற்படுத்தி அந்த உருவங்களை மனதில் நினைத்து கொண்டு நாம் எதை செய்கிறோமோ அது நம்மை வந்து அடைகிறது.
ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்திற்கு நீங்கள் எதை அனுப்புகிறீர்களோ அதை திரும்ப பெறுவீர்கள் என்ற பேருண்மையை அன்றே கண்டுபிடித்திருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் அந்த பெரிய யாக குண்டங்களிலே அந்த பொருட்களை எல்லாம் அளிக்கின்ற பொழுது மனித குலத்திற்கு என்ன வேண்டும்? எல்லா வகையான உணவும் வேண்டும். ஆக இந்த மண்ணிலே விதைப்பதற்கு என்னென்ன வேண்டுமோ அந்த விதைகளை எல்லாம் நாம் எடுத்துக்கொள்வதைப் போல இன்று இல்லாவிடினும் இந்த யு இந்த யுகத்தில் இல்லாவிடினும் அடுத்த யுகத்திற்கு அவர்களுடைய சிந்தனைகளெல்லாம் மிகப்பெரிய சிந்தனைகள். அடுத்த யுகத்திற்கு தேவையான பொருட்களுக்காக இன்று யாக குண்டங்களில் போடுகிறார். இதனுடைய அதிர்வலைகள், இதனுடைய அணுக்கருக்கள் மேல் நோக்கி சென்று எப்பொழுது பூமிக்கு தேவையோ அப்பொழுது அவைகள் பன்மடங்காக திருப்பி கொடுக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நீ எதை அக்னியில் அளிக்கிறாயோ அதை நீ திரும்பப் பெறுவாய் என்ற ஒரு பேர் உண்மையை புரிந்து கொண்டு மக்கள் யாக குண்டங்களை வளர்த்தார்கள். அந்த யாக குண்டத்தை வளர்க்கின்ற பொழுது தனி மனிதனுக்காக அல்ல, உலகெல்லாம் நலம் பெற வேண்டும். என்ன வேண்டும்? நல்ல மழை வேண்டும், நல்ல நிலம் வேண்டும், நல்ல விளைச்சல் வேண்டும் என்ற ஒரு பொது நல நோக்கத்திற்காக செய்யப்பட்டது. அதனுடைய உண்மை நிலைகள் புரியாத காரணத்தினால்தான் இவைகளெல்லாம் வீணடிக்கிறார்கள், இவைகளுக்கெல்லாம் ஒரு கருத்தும் இல்லை என்று நாம் சொல்லிக் கொண்டு வந்தோம். ஆனால் உண்மையில் ஒவ்வொரு செயலுக்கும் அற்புதமான கருத்துக்கள் இருக்கிறது. கருத்தில்லாமல் எந்த செயலையும் நமது முன்னோர்கள் செய்யவில்லை. ஆகவேதான் இப்பொழுது இருக்கின்ற இந்த தவ வேள்வியும் கூட தங்களை தாங்களே அர்ப்பணித்து கொண்டு செய்யப்படுகிற வேள்வி. எப்படி ஒரு போர் வீரன் இந்த மக்களையெல்லாம் காப்பாற்ற தன்னை தானே அர்ப்பணித்து கொண்டு செய்கிறான், அதான் அர்ப்பணிப்பு. ஆகவேதான் யோகியர்களும் ஞானியர்களும் தங்களை அர்ப்பணித்து கொண்டு இந்த உலக மக்களுக்காக, உலக உயிர்களுக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்டு யாகத்தை, இந்த வேள்வியை இயற்றி வந்தார். ஆகவேதான் புறத்தில் செய்யப்படுவதாயினும் அகத்தில் செய்யப்படுவதாயினும் நோக்கம் ஒன்றே, எல்லோரும் நலம் பெற வேண்டும், எல்லோரும் வளம் பெற வேண்டும், எல்லோரும் அமைதி பெற வேண்டும் என்பதுதான். சந்தோஷம்.